Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றுற வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா மழை பெய்யலை நேற்று. ஆனால் அதுக்கு முந்தின நாள் வந்து கொஞ்சம் நல்லா அடித்து மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த ஒரு ஈரம் வந்து இதுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, அதனால் விட் விட்டுருவோம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னாக்கா, என்ன வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படின்னா, போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஃபஸ்ட்டு நான் முத முதல்ல போடும்போது ஒரு கயிறு கட்டி மேலே விட்டுருந்தேன். அது வந்து கொஞ்சம் எனக்கு ஃபெயிலியராக தோணுச்சு. நிறைய அங்கங்கே அங்கங்கே ஃபங்கஸ் வந்துக்கிட்டே இருந்தது, காஞ்சி காஞ்சி போச்சு. சரி, நான் அதுக்கு அடுத்து அடுத்த ரவுண்டு போட்டேன்னா அப்போ வந்து தனியாக அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு பந்தல் போட்டு கொடுத்தேன். அப்பமும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தனியாக அந்த நடுவில் வந்து தக்காளி மட்டும் வச்சுருந்தேன். அதுவும் ஒன்றோட ஒன்று காஞ்சி காஞ்சி அதை க்ளீன் பண்ண முடியாமல் இடிச்சுக்கிட்டு வளர்ந்து அவ்வளோ அதில் வந்து அப்படி இடிச்சுக்கிட்டு வளர்ந்தாவே ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தேன், எப்படி தான் இருந்தாலும் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, தக்காளிக்கு என்ன பண்ணனே தெரில போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவைலாம் தக்காளி விதையே போடலை. சும்மா அங்கங்கே முளைக்கும் பார்த்தீங்களா, அதை தான் வந்து அங்கங்கே நட்டு வச்சேன். இங்கே பார்த்தீங்களா, எதுவுமே ஒரு குச்சி கூட நட்டு வைக்கல. எப்படி வளர்ந்துருக்கான்னு மட்டும் பாருங்கள். குச்சி நட்டு அவளுக்கு தனியாக பந்தல் போட்டு கொடுத்து என்னெல்லாமோ ப பக்குவம் பார்த்து கீழே உள்ள இலைகளெல்லாம் உருவி விட்டு எவ்வளோ எவ்வளோ கேர் கொடுக்க முடியுமோ அதுக்கு மட்டும் ஸ்பெஷல் கேர் கொடுப்பேன். ஆனால் என்னைய பாடாக படுத்துவா, இலைகள்லாம் பழுத்து போயிடும், ஃபங்கஸ் வந்துடும், ஒயிட் வரும். இப்போ இந்த இங்கேயும் பாருங்கள், எதுவுமே வைக்கலை, சும்மா அந்த ஒரு குச்சி அங்கனக்குள்ளே வச்சேன். ஆனால் அவள் பாருங்கள், இப்போ நான் தூக்கி போட்டிருக்கேன். அவள் இவ்வளோ நேரம் கீழே கிடந்தா. இந்த இதை காயை காமிக்கிறதுக்காக. ஒரு இடத்துலையாவது காஞ்ச இலை இருக்கா, ஒயிட் இருக்கா, ஒயிட் பூச்சி இருக்கா, இல்லை கொஞ்சம் இலை வாடி இருக்கா, எதுவுமே இல்லை. சும்மா தலை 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 தலைன்னு தரையில் விழுந்து தான் படுத்து தான் வளர்றா, வளர்ந்துட்டு போகிறா. அங்கே பாருங்கள், இவ்வளோ பாருங்கள், எங்கேயுமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ என்னென்னா, அவளுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேர் கொடுத்து, அவளுக்குன்னு ஒரு பந்தல் போட்டு கொடுத்து, அவளுக்குன்னு ஒரு குச்சி நட்டு கயிறு கட்டி விட்டு இதெல்லாம் செய்யும்போது அவள் டிஸ்டர்ப் ஆகிறாளோன்னு தோணுது. அதனால தான் அங்கங்கே அங்கங்கே காஞ்சி காஞ்சி விழும். அந்த காஞ்சதை நம்மளால் க்ளீன் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு நெருக்கமாக வளர்ந்துரும். பார்க்கவே அந்த தக்காளி செடியை வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சாலும் பார்க்கவே அழகாக இருக்காது. ஆனால் இந்த தடவை சும்மா அங்கே பாருங்க, கெலு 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 கெலுன்னு பச்சை பச்சேன்னு ஒரு இடம் ஒரு இடம் ஒரு இடம் ஒரு இடம் எங்கேயுமே காஞ்ச இலைகளையோ ஃபங்கஸையோ இல்லை எதையுமே பார்க்க முடியாது. பூக்கள் அவ்வளோ கிடக்குறா, அவ்வளோ காய்களும் பிஞ்சுகளும் கிடக்குறா. இதுதாங்க பேசாமல் அவள் போக்கில் எப்படியோ வளர, தரையில் விழுந்துரும், ஐயோ பாவம் அப்படியெல்லாம் எடு. ம் இப்போ பாருங்கள் இதில் என்ன அறுவடை எடுக்கிறேன்னு. நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.